அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று புரட்டாசி மாதம் மூன்றாம் சனிக்கிழமை அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். இன்று மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா குப்பிடி சாத்தம். குப்பிடி சாத்தம் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணிலேருந்து மாம்பாக்கம், மாம்பாக்கத்துலேருந்து கலவு ரூட்டில் போனீங்கன்னா குப்பிடி சாத்தம் என்ற கிராமத்தில் மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ராஜா நாடக மன்றம். ராஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாலி. பாலி இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ஆரணிலேருந்து மாம்பாக்கம், மாம்பாக்கத்துலேருந்து கலவு ரூட்லேயே கலவுக்கு முன்னே பாலி என்ற கிராமத்தில் ராஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம். அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அரசநெல்லி குப்பம். அரசநெல்லி குப்பம் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா நெமிலி. நெமிலி போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அரசநெல்லி குப்பம் என்ற கிராமத்தில் முத்தமிழ் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது காயத்ரி நாடக மன்றம். காயத்ரி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா செம்பேடு. செம்பேடு இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சோளிங்கர்லேருந்து அரக்கோணம் ரூட்டில் சாலையில் போய் கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. செம்பேடு என்ற கிராமத்தில் காயத்ரி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஆனந்தி நாடக மன்றம். ஆனந்தி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மதேசம். பிரம்மதேசம் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காட்டிலேருந்து வந்தீங்கன்னா நேராக ராந்த கூட்டுரோடு, ராந்த கூட்டுரோடு பக்கத்துலேயே போனீங்கன்னா நாட்டேரி பிரம்மதேசம் சொல்லுவாங்க. செய்யாறுலேருந்து வந்தீங்கன்னாலும் ராந்தம், வளவனூர், நாட்டேரி, பிரம்மதேசம். பிரம்மதேசம் என்ற கிராமத்தில் தான் ஆனந்தி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது பணப்பாக்கம் சக்தி பிரியா நாடக மன்றம். பணப்பாக்கம் சக்தி பிரியா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மழையூர். இது வந்து வை சேத்பட்டிலேருந்து வந்தவாசி ரூட்டில் போனீங்கன்னா மழையூர் என்ற கிராமத்தில் சக்தி பிரியா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஆதி பராசக்தி நாடக மன்றம், அதாவது வந்தவாசி ஆதி பராசக்தி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மேல் வீராணம். மேல் வீராணம் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா காவேரி பாக்கம். ஆற்காட்டிலேருந்து போனீங்கன்னா காவேரி பாக்கம், காவேரி பாக்கம் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா மேல் வீராணம் என்ற கிராமத்தில் இன்று இரவு ஆதி பராசக்தி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சாலை சங்கீதா நாடக மன்றம். சாலை சங்கீதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேர்க்காடு. சேர்க்காடு இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவலம் வள்ளிமலை கோயில் ரூட்ல போனீங்கன்னா சேர்க்காடு என்ற கிராமத்தில் சங்கீதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது வட சேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம். சீனிவாச நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வெங்குப்பட்டு. வெங்குப்பட்டு இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா சோளிங்கர்லேருந்து திருத்தணி ரூட்ல போனீங்கன்னா வெங்குப்பட்டு என்ற கிராமத்தில் சீனிவாசா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சரவணா நாடக மன்றம். செய்யார் சரவணா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பழைய நடுகுடிசை. பழைய நடுகுடிசை இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணமங்கலத்திலிருந்து காவனூர், காவனூர்லேருந்து வெள்ளை கூட்டுரோடு போனீங்கன்னா பழைய நடுகுடிசை என்ற கிராமத்தில் சரவணா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அரைப்பாக்கம். அரைப்பாக்கம் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காட்டிலேருந்து வந்தீங்கன்னா நேராக பெருங்குட்டூர், காஞ்சிபுரம் ரூட்டில் பெருங்குட்டூர் பக்கத்துலேயே டிவிஎஸ் கம்பெனி இருக்குது. அது பக்கத்துலேயே போனால் நம்மண்டி கூற்றோடு அரைப்பாக்கம் என்ற கிராமத்தில் இன்று இரவு தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கொண்டாப்பாளையம். கொண்டாப்பாளையம் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா சோளிங்கர்லேருந்து அரக்கோணம் ரூட்டில் போனீங்கன்னா கொண்டாப்பாளையம் என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் இருக்கின்றது. இன்று இளஞ்சிட்டு நாடக மன்றம். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரப்பேரி. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நெமிலிந்து பானா ரூட்டில் போனீங்கன்னா பெரப்பேரி என்ற கிராமத்தில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம். புனிதா எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெருவளையம். பெருவளையம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பணப்பாக்கம். பணப்பாக்கம் போய் கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. பெருவளையம் என்ற கிராமத்தில் புனிதா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது ரூபினி நாடக மன்றம். ரூபினி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மூங்கில் தாங்கல். மூங்கில் தாங்கல் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து விண்ணமங்கலம் போயிட்டு விண்ணமங்கலத்துலேருந்து தேகா ரூட்டில் போனீங்கன்னா தும்பூர் கூட்டுரோடு பக்கத்துல மூங்கில் தாங்கல். அப்படி தேகாவரத்துலேருந்து வந்தீங்கன்னா நேர தும்பூர் மூங்கில் தாங்கல் என்ற கிராமத்தில் இன்று ரூபினி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடக மன்றம். செய்யார் சஞ்சய் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கீவீதி காலனி. கீவீதி காலனி இது வை எப்படி பார்த்தீங்கன்னா நெமிலி. நெமிலி பஸ் ஸ்டாண்ட் வந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா கீவீதி காலனி என்ற இடத்தில் இன்று இரவு சஞ்சய் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடக மன்றம். ஜெயமாலினி எங்கன்னு பார்த்தீங்கன்னா வள்ளுவம்பாக்கம் எடப்பாளையம். வள்ளுவம்பாக்கம் எடப்பாளையம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வாலாஜால இருந்து போனீங்கன்னா நேராக வள்ளுவம்பாக்கம், வள்ளுவம்பாக்கம் பக்கத்திலே எடப்பாளையம் என்ற கிராமத்தில் ஜெயமாலினி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சாலை சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம். சாலை சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பொன்னை புதூர். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடுலேருந்து லாலாப்பேட்டை, லாலாப்பேட்டிலேருந்து பொன்னை, பொன்னை ரூட்லேருந்து சோளிங்கர் ரூட்டில் போனீங்கன்னா பொன்னை புதூர் என்ற கிராமத்தில் இன்று இரவு சாலை சரவணா வெற்றிவேல் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று டிராமாவுகளுக்கு இத்தனை மன்றத்துக்கு இருக்குது. தெருக்கூத்து மன்றங்கள் வீர பாஞ்சாலி நாடக மன்றம். வீர பாஞ்சாலி கட்டக்கூத்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா அரியூர். இது வை சக்கரமல்லூர். அரியூர் வை சக்கரமல்லூர் போனீங்கன்னா வீர பாஞ்சாலி கட்டக்குத்து நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். அதே போல மதிமுக பாஞ்சாலி கட்டைக்குத்து. மதிமுக பாஞ்சாலி கட்டைக்குத்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா மாரியநல்லூர். மாரியநல்லூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யாறுலேருந்து காகனம் ரூட்ல போனீங்கன்னா மாரியநல்லூர் என்ற இடத்தில் மதிமுக பாஞ்சாலி கட்டக்குத்து நாடக மன்றத்தினால் கர்ணமோட்ச நாடகம் நடைபெறும். இன்று அனைத்து நாடக மன்றங்களுக்கு நாடகம் இருக்கின்றது. இந்த ஒரு வருட காலமாக அனைத்து நாடக கலை ரசிகர்களும் பிடித்த மன்றங்களுக்கு போய் பார்த்துருக்கிறீங்க.
இன்று ஒவ்வொரு மன்றத்திலையும் கடைசி நாட்கள், அதாவது ஒரு வருடத்துக்கு ஒரு முறை ஒவ்வொரு கம்பெனி ஆளை பிரித்து மாற்றி போடுவாங்க. ஏன்னா ஒரே கம்பெனி ஒரு ஊரில் மூணு முறை நாலு முறை ஆடுறாங்க, பக்கத்து பக்கத்தில் ஆடுறதுனால ஒரே ஆள் இருக்கக்கூடாதுன்றதுக்காக என்ன பண்ணுவோம், சில நடிகர்களை மாற்றம் செய்வாங்க. இன்று நாடக கலை ரசிகர்கள் உங்களுக்கு எந்தெந்த மன்றத்தில் எந்தெந்த நடிகர்கள் பிடித்திருக்கிறோ இன்று போய் பார்க்கலாம். ஏன்னா நாளையிலேருந்து அவங்க வேற வேற மன்றத்துக்கு போவாங்க. நாளிலேருந்து மன்றங்களுக்கு புதிய நடிகர்கள் வரவேற்பாங்க. ஆகையால் நாடக கலை ரசிகர்கள் இன்று உங்களுக்கு எந்த நடிகர் பிடித்திருக்குதோ, எந்த மன்றத்தை பிடித்திருக்கோ இன்று போய் பாருங்க. நாளிலிருந்து மாற்றங்கள் நிறைய இருக்கும். புதிதாக உதயமாகும் கம்பெனி அனைவர் அனைவருக்கும் எங்களை நாடக அமைப்பாளர் சார்பாக வரவேற்கின்றோம். வாழ்க வளமுடன். இன்னும் வாய்க்கில் அவங்க உயர்வாக வளரணும், இன்னும் பல கம்பெனிகள் உருவாகணும் கலைவாணி ஆசீர்வாதத்தில். இந்த புரட்டாசி மூன்றாம் சனிக்கிழமை என்பதால் திருப்பதி ஏழுமலையான் ஆசீர்வாதத்தில் அனைவரும் குடும்பத்தோடு சேமமாக இருக்கணும். அதே போல் நாடக கலையை ரசிகர்கள் அமைதியான முறையில் நாடகத்தை போய் பாருங்கள். யாரும் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு தலை கவசம் இல்லாத போகாதீங்க, பொறுமையாக போங்க, நாடகத்தை போய் பாருங்கள். நாளையிலிருந்து அனைத்து மன்றங்களும் ஆள் புதியதாக வருவாங்க. அந்தந்த மன்றங்கள் எப்படி போகுது என்று பார்க்கலாம். எங்களுக்கு நல்லதோர் வாய்ப்பளித்து வரும் கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் நாடக கலை ரசிகர்களுக்கும் எங்கள் நாடக மன்றத்தின் சார்பாக அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.
அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். என் மனம் உருகிடவே பாடி வந்தேன், என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்.